ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். தீபாவளி வரப்போகுதுல்ல, துணிகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. காலைல வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் துணியெல்லாம் தைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் நிறைய துணி கிடக்கு பாருங்க, துணி கிடக்கு. என்னோட இன்னும் ட்ரெஸ்ஸு என்னோட ட்ரெஸ்ஸு இன்னும் நான் தைக்கவே இல்லை, இன்னும் கை வைக்கவே இல்லை. இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய ட்ரெஸ்ஸு தைக்கணும். அதனால தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து கொஞ்சம் லேட்டாகவே வருது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தீபாவளி வரப்போகுது இல்லை, க்ளீனிங் ஒர்க் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த வீடியோஸ் தான் எனக்கு பார்க்கும்போது. அது போக ரொம்ப நாள் ஆச்சு களி செஞ்சு சாப்பிட்டு, சரி இன்றைக்கினாவது செஞ்சு சாப்பிட்லான்னு தோணுச்சு. அப்புறம் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு நேற்றுக்கு பர்த்டே. நேற்றுக்கு நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், எல்லா அவர் சொன்னார் அவங்க எல்லாத்துக்குமே thanks சொன்னதாக சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இன்றைக்கி வந்து நம்ம பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு பவுன் ஸ்ரீக்கு இன்றைக்கி பர்த்டே. ஹாப்பி பர்த்டே பவுன் ஸ்ரீ. இன்றைக்கி இருக்கிற மாதிரி எல்லா நாளும் சந்தோஷமாக இருக்கணும். ஓகே, சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க பார்த்தலாம். காலைல பசங்க எல்லாத்துக்குமே ரொட்டி தான் பண்ணியிருந்தேன். எனக்கு கூட ரெண்டு ரொட்டி தான் எடுத்துக்கிட்டேன். குழம்பு பார்த்தீங்கன்னா தால் மக்கள் நேற்றுக்கு நம்ம பண்ணோம்ல அந்த குழம்பு இருந்துச்சு. அது போக ஹோட்டல்லேருந்து கொஞ்சம் சோலே பட்டூரை கொண்டு வந்திருந்தேன்ல, சோலே குழம்பு இருந்துச்சு, சுண்டல் குழம்பு. அதோட வச்சு காலைல வந்து நாஸ்தா பண்ணியாச்சு. பதினொன்றரை இருக்கும் அப்போ தான் வந்து நாஸ்தா பண்ணேன். அவங்க அப்பா வேறு கால் பண்ணியிருந்தாரா, பேசிகிட்டே இருந்தேன். பாப்பா ஒன்பதரைக்கு வச்சு அனுப்பிட்டு வந்து கொஞ்சம் துணியெல்லாம் கொஞ்சம் தைச்சிட்டு இருந்தேன். தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க அவங்க அப்பாட்ட பேசினா சாப்பிட்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. பதினொன்றரைக்கு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலைங்களை வேறு நிறைய வேலைகள் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். நல்லா இருந்துச்சு சுண்டல் குழம்போடு அந்த ரொட்டி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்க ரூம் தான் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். புக்ஸ் செல்ஃபு எல்லாம் வந்து எல்லாம் அப்படி அப்படியே பரப்பி வச்சுட்டாளுங்க. அப்புறம் எல்லா புக்ஸும் எடுத்து வச்சுட்டு பேப்பர் வந்து ப பிரக்யா ஸ்கூலில் வந்து தினமும் ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு போய் படிக்கணும். அந்த பேப்பர்ஸும் கொண்டு வந்து அப்படி அப்படியே வீசி வச்சுட்டா. எல்லாத்தையும் எடுத்து ஒரு கவருக்குள்ளே போட்டு வச்சுட்டு இவங்க கழட்டி போட்ட ட்ரெஸ்ஸு நேற்றுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து கழட்டி போட்டுட்டாங்க ட்ரெஸ்ஸை, அப்படியே வந்து அது போட்டாளுங்க. நான் அதெல்லாம் எடுத்து துவைக்கிறதுக்கு எடுத்து போட்டு அப்புறம் பெட் பெட்ஷீட்டெல்லாம் உதறி போட்டு என் மவளை திட்டிகிட்டு இருந்தேன், கொஞ்சமாக நீட்டாக வைங்களா, இல்லை ஏன் பிள்ளைல அந்த மாதிரி பாடாக படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே கேட்குறாங்க, என்னை சித்திரவாத தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பெட்டு கடியில் ரொம்ப தூசி குப்பையாக இருந்துச்சு, அதெல்லாம் கூட்டி எடுக்கணும். கூலர் வந்து இனிமேல் ஓடாது, அதனால் அது சைடு வந்து பாத்ரூம் சைடில் வச்சுட்டேன். அங்கே எப்பயுமே வந்து குளிர்காலத்தில் சேஞ்ச் பண்ணிடுவேன். மழை அந்த இது வெயில் காலத்தில் மட்டும் இங்கே முன்னாடி வச்சுக்குவோம். அப்புறம் வந்து கட்டல் கடியில் ஊறப்பட்ட பேப்பர்ஸ் அது இதுன்னு கலந்துச்சு, எல்லாம் வந்து கூட்டி எடுத்தாச்சு. அப்புறம் மேலே வந்து துணியெல்லாம் கொஞ்சம் காய போட்டால் துணி கொஞ்சம் நிறையா இருந்துச்சு. நேற்றுக்கு வெளியே போயிட்டு வந்த துணிங்க எல்லாமே வந்துச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து காய வச்சு பொடி துணிங்கெல்லாம் ஒரு சைடில் காய போச்சுட்டு கொஞ்சம் பெரிய துணியெல்லாம் ஒரு சைடு காய வச்சுட்டு இருந்தேன். வெளியே போயிட்டு வந்தோம்ல அந்த ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வந்து அப்படி பூரா எல்லாம் இந்த வெளியே உட்காந்துட்டு இருந்துக்கும் போது இந்த எண்ணெய் எல்லாம் கொட்டி விட்டாளுங்க. அதனால கொஞ்சம் ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் கரையாக இருந்தது, அதெல்லாம் சோப்பு வச்சு கையிலே தேய்ச்சி கழுவிட்டேன். அதுக்கப்புறம் துணியெல்லாம் பூரா அந்த சைடு கொஞ்சம் பெரிய லாங் துணிங்கெல்லாம் நைட்டி எல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் போட்டு காய வச்சுட்டு கீழே பாருங்க, இந்த எறும்பு வந்து என்னதான் ப நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சாலும் இந்த எறும்பு வந்து படாத பாடுபடுத்திட்டு இருக்குது என்ன.
அந்த பூரா அந்த செடி செடிக்கிட்ட அந்த தொட்டிலேருந்து மண் எப்படி தான் வெளியே கொண்டு வருதுன்னு எனக்கே தெரியல. புத்து மாதிரி கட்டி கட்டி விட்டுருது. நானும் ஒவ்வொரு இடத்துல வந்து த நல்லா வந்து கழுவி கழுவி விட்டாலும் அந்த இடத்துல புத்து மாதிரி க மண் வச்சு கட்டி கட்டி விட்டு அந்த பூரா அந்த இடத்துல மண் பாருங்கள் எவ்வளோ மண்ணுன்னு சொல்லிட்டு தினம் தினமும் எனக்கு அது போராட்டமாக இருக்குது. நான் ஒரு நாள் கழுவி எடுத்துட்டு அடுத்த நாள் பார்த்தாலும் அந்த இடத்துல வந்து பயங்கர மண் ஆயிடுது. அப்புறம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதெல்லாம் கழுவி விட்டேன். கழுவி விட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டாக இருந்துச்சு. நிஜமாலுமே தினம் தினம் இந்த செடியோட எனக்கு பெரிய ரோதனையாக இருக்குது. செடியில் அந்த மண்ணெல்லாம் விழுந்து செ ம எறும்பெல்லாம் வந்து சத்து நல்லா நாசம் பண்ணிட்டு இருக்குது. சரி, துணியெல்லாம் காய வச்சாச்சு. நீ கீழே போய் வீட்டு வேலைகளை பார்க்கலாம். அப்புறம் ஈவினிங் வந்து சாமிக்கு விளக்கு பற்ற வச்சேன். பூ கோயில் வந்து வாங்கிட்டு வந்து சாமிக்கு போட்டதாங்க கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. எனக்கும் கொஞ்சம் மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டேன். எப்பயுமே வந்து அந்த குத்து விளக்கில் கொஞ்சம் பூ போட்டு சாமி கும்பிட்றது அது மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சில சமயம் பூ இருக்காது. இப்போ செம்பருத்தி செடியில் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கிது. அதை கொண்டு வந்து சில சமயம் வச்சு சாமிக்கு விளக்கு பற்ற வச்சுக்கிறது. அப்புறம் ஈவினிங் வந்து கொஞ்சம் காய்கறிகள் வாங்கலாம்னு சொல்லிட்டு வெளியே வந்திருந்தேன் மார்க்கெட்டில். கொஞ்சம் தக்காளி தான் இல்லை சுத்தமாக. தக்காளி வந்து நாட்டு பழம் வந்து நல்லா கிலோ வந்து நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு இருந்தார். சில சமயம் கொண்டு வருவான் பையன், கொண்டு வரல. அப்புறம் கொண்டு வந்தாங்கன்னா வாங்கிக்க வேண்டியதா. அப்புறம் நம்ம தமிழ்கார அக்காவும் பக்கத்தில் ஒரு அக்கா வந்தாங்க. அந்த அக்கா கூட பேசிக்கிட்டே வந்து காய்கறிகள் வாங்கிட்டு இருந்தோம். அப்புறம் குடமிளகா கொஞ்சம் வாங்கினேன். இந்த காய்கறிகள் தான் இருக்குது. இந்த காய்கறிகள்லேயே தினமும் இதெல்லாம் கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்துச்சு. இது என்னது ப இது வெந்தயக்கீரை, இது சொரக்காய், கத்திரிக்காய் திங்க மாட்டாளுங்க, முட்டைகோசம் தான் சாப்பிடுவாளுங்க. காராமணி காய் இது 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 ஒரு நாளைக்கு நான் வந்து பொரியல் பண்ணலாம். அப்புறம் வந்து நானும் காசு கொடுத்துட்டு காய்கறி வாங்கிட்டு வந்து கிளம்பியாச்சு. அப்படியே இப்போ தீபாவளி தொட்டி நிறைய கடை வீதிகள்லாம் வந்து லைட் செட்டுங்கெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. க லைனாக நம்ம வீட்டுக்கிட்ட ஒரு க நாலஞ்சு கடை இருக்குது. அந்த கடையிலெல்லாம் பூரா லைட் செட்டிங்கில் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்கள், விற்கிற வாங்கணுங்கிறதுக்காகவே இந்த மாதிரி லைட்டை வந்து வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. கடைக்கு முன்னாடி பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்து சமையல் வேலையை பார்க்கலாம். சமையல் தான் வந்து கருவாடை வந்து நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சிட்டேன். சுடுதண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிட்டேன். ஊற வச்சுட்டு அதில் இருக்கிற மண் நல்லா வந்துடும். மேலே இருக்க அந்த செதில் கூட வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம குழம்பு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் நல்லா நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி கழுவி விட்டு அந்த மண்ணெல்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து இந்த இப்போ வந்து இந்த எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம்.
माँ कैसी लग रही हूँ?
ஒரு சைடு பொரிஞ்சிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு இருந்துச்சு. அது சட்டியில் போட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சிட்டேன். அதில் வந்து கம்பு வந்து போட்டாச்சு. கம்பு, ராகி இதெல்லாம் வந்து போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இருந்தேன். ஒரு பக்கம் கொதிட்டும், ஒரு பக்கம் வந்து கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எடுத்து சைடில் வச்சுட்டு கடுகு போட்டு பொரிச்சிடலாம். கடுகு போட்டு பொறிக்கிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த கொஞ்சம் ப இதெல்லாம் உடச்சி விடலாம். அப்போ தான் கொஞ்சம் அந்த ரொம்ப நேரம் கொதிஞ்சாதான் வந்து க களி பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா வரும். இல்லைன்னா வந்து களி பண்ணவே வராது. அதனால் கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டும் நல்லா அந்த ம கட்டிகள்லாம் வந்து உடஞ்சி வரட்டும். அப்பயும் ஒரு சில கட்டிகள் வரதான் செய்யும். இந்த க சட்டி வந்து எனக்கு களி பண்ண ஈஸியாக வரல. பழைய ஒரு சட்டி வச்சுருந்தா அது கரெக்டாக இருந்துச்சு. அப்புறம் எண்ணெய் கடுகு பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு நல்லா வணங்கி விட்டுட்டேன். அது வணங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதை வந்து லேசாக கடைஞ்ச க லேசாக உடச்சி விட்டுட்டோம்னா அந்த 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 க கட்டிகள் இல்லாமல் களி பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாகவே இல்லை இந்த சட்டி. நான் களி பண்ணுறதுக்காக தான் இந்த சட்டி வாங்கினேன். பட் ஆனால் இது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டா வேகட்டும். அப்புறம் இஞ்சி இந்த பூண்டு வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இதில் வந்து ஒரு மூணு தக்காளி, பெரிய பெரிய தக்காளிங்க, நல்லா போட்டு கிளறி விட்டுட்டேன். இது நல்லா வணங்கட்டும். இது லேசாக வணங்குச்சுனாக்கா அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து மத்து போட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நான் கிளறி விட்டுக்கிறேன். நல்லா நல்லா அது உடச்சி உடச்சி விடவும் தான் அந்த கொஞ்சம் உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து உடஞ்சி உடஞ்சி கம்பு இருக்குதுல்ல, கம்பு இருக்கிறதுனால ரொம்ப நேரம் கொதியணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் நம்ம கிளறதுக்கு நல்லா வரும். இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். அப்புறம் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு சேர்த்திக்கிறேன். அப்புறம் வந்து மல்லித்தூள் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன், கொஞ்சம் உண்டுனாப்லையே. அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். இது மூணும் சேர்த்தி விட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்தி கொஞ்சம் நேரம் கிளறி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சா அது கொஞ்சம் லேசாக மசிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம புளி கரைச்சலையும் சேர்த்திக்கலாம். புளி கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் ஒரு எலுமிச்சம்பழ சைஸுக்கு, அதை வந்து நல்லா கரைச்சிக்கிறேன். ஜாஸ்தி நான் செய்யலை, எங்களுக்கு கொஞ்சமாக தானே செய்ய போகிறோம். அதனால வந்து குழம்பு ஜாஸ்தி இல்லை, கொஞ்சமாக தான். அதனால் புளி கரைச்சலும் கொஞ்சமாகவே நான் சேர்த்திக்கிறேன். அப்பயும் புளி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உடச்சி விட்டு தக்காளி எல்லாம் கொஞ்சம் நசுங்கிற மாதிரி உடச்சி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். உண்மையிலே கருவாட்டு குழம்பு இன்றைக்கி செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது லேசாக வணங்கட்டும். அதுக்குள்ளே நான் வந்து நல்லா மத்து போட்டு நல்லா கடைய ஆரம்பிச்சிட்டேன். அது கொஞ்சம் நல்லா குத்தி விட்டுட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். போட்டு அந்த சைட்ல எல்லாம் கொஞ்சம் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அப்படியே இடிச்சு இடிச்சு விட்டு அந்த நல்லா க இது பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து களி கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டித்தன்மை வரும். இல்லைனாக்கா வந்து அந்த எங்கே இப்போ இதெல்லாம் ஒட்டி இருக்குமோன்னு நினச்சி நினச்சிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் பாப்பாவை தான் கொஞ்சம் பாத்திரம்லாம் எடுத்து கொடுக்க சொன்னேன், கொஞ்சம் அது வந்து பூரம் போட்டு இது பண்ணுறதுக்காக. இப்போ பாத்திரமெல்லாம் சரியாக வந்து கரெக்டாக ஒரு குண்டால வந்து ப பச்சை தண்ணி வச்சுக்கிட்டு இன்னொரு குண்டால வந்து கொஞ்சோண்டு பிளேட்டில் வந்து தொ தட்டி அதுக்கப்புறம் எடுத்து குண்டால போட்டு வச்சுக்கிட்டேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சா களி பெரட்டி கூட, என்னால் எனக்கு அந்த க பழக்கம் விட்டு போச்சு. நான் அப்படியே வந்து மெதுவாக மெதுவாக வந்து களியை வந்து இந்த பிளேட்டில் வச்சு தட்டினேன். எங்கள் அம்மா குண்டால போட்டு உருட்டுவாங்க. ஏன்னா அது களி ரொம்ப பெரிய பெரிய களியாக பண்ணுவாங்க. அதனால் வந்து அவங்க குண்டால போட்டு உருட்டுவாங்க. நான் வந்து ஒரு இப்போ ஆறு ஏழு களி தான் உருட்டினேன். அஞ்சாறு களி வந்துச்சு. என் மாவா இருந்துட்டு இந்த களி பதிலாக எனக்கு வந்து கூழ் பண்ணி கொடுத்துருக்கலாம்லம்மா, வெங்காயமெல்லாம் போட்டு தயிரெல்லாம் போட்டு, அதுவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா.
இப்போ பாருங்கள், கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் தண்ணி ஊற்றலை, தண்ணி ஊற்றாமல் அந்த தக்காளி தொக்குலேயே பண்ணிக்கிறேன். அதனால் வந்து கருவாட்டு தொக்கு தான் இது. களிக்கு இப்படி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாதத்துக்கு கூட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வந்து நான் கருவாடு வந்து ஜாஸ்தி சாப்பிட மாட்டேன். குழம்புல போட்டிருந்து அது அந்த வாசனைக்கு அந்த டேஸ்ட்டுக்காக தான் அந்த கருவாட்டு குழம்பு கூட சாப்பிடும் போது அந்த கருவாடு வந்து தனியாக எடுத்து வச்சுருவேன். அந்த குழம்பு மட்டும்தான் பிசைஞ்சு சாப்பிடுவேன். வேறு எந்த கருவாடும் சாப்பிட மாட்டேன். இந்த நெத்திலி கருவாடு மட்டும்தான் சாப்பிடுவேன். வேறு பெரிய கருவாடு கூட எனக்கு பிடிக்காது. கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம், ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து சாப்பிடலாம். பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு ஆற வச்சிட்டா அவங்க வந்து சூடாக இருக்குமென்ட்டு சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் நேரம் ஆற வச்சிட்டா அவங்களுக்கு வந்து தால் மக்னி கொஞ்சம் இருந்துச்சு, கருவாட்டு குழம்பு வச்சுட்டா அது கொஞ்சம் காரமாக இருக்குது, எல்லாத்துக்கும் வாயில் புண்ணு இருக்குது, அதனால் சாப்பிட முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சமாக போட்டுவிட்டேன். எனக்கு வந்து கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டேன். எனக்கு காரமே இல்லை, அவங்களுக்கு வந்து காரம் காரம்னாங்க. அவங்களுக்கு புண்ணு வாயில் நிறையா இருக்கும் போல், அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தா. பிரக்யா சரிஷ்மா தான் இருந்துட்டு எனக்கு கொஞ்சமாக களி கொடுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அதனால் அவளுக்கு கொஞ்சமாக களி கொடுத்துட்டு நான் எனக்கு கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். கம்பு தான் வந்து கையில் அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி பிசு பிசுக்குன்னு ஒட்டுது. ஏன்னா கொள்ளு, கம்பு, கருப்பு கவுனி அரிசி இதெல்லாம் போட்டு தானே பண்ணேன். அதனால் வந்து இது பிசு பிசுன்னு தான் இருந்துச்சு. களினாக்கா வந்து அந்த ராகி களி வந்து பிசு பிசுன்னு கையில் ஒட்டாது. இது கம்பு அந்த வளவளப்பு தன்மை இருக்குதுல்ல, அதனால் வந்து கையில் லேசாக ஒட்டுச்சு. ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் இந்த வந்து இந்த பவுட்ரு வந்து வெயிட் லாஸ்க்காக சாப்பிட்ருந்தேன். டாக்டர் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு லோ பிபி இருக்கிறனால டாக்டர் வந்து அதிகமாக சேர்த்த வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலில் விட்டுட்டேன். நான் வெயிட் லாஸ் ட்ரை பண்ணேன். ஆனால் டாக்டர் வந்து மில்க்லி வேண்டாம், நீ வெயிட் லாஸ் ட்ரை பண்ணினாக்கா உன் உடம்பு வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் வெயிட் லாஸுக்கு ஜாஸ்தி நான் சாப்பிட்றதில்ல. நானும் ரெண்டு மூணு வாட்டி ட்ரை பண்ணேன், உடம்பு நல்லாவே குறைஞ்சிது. ஆனால் வந்து என்னோடய உடம்பு வந்து ஒத்துழைக்கல. உடம்பு வந்து அப்படியே எனக்கு முடியாமல் போயிடுச்சு.
இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆச்சு களி சாப்பிட்டு. இன்றைக்கி தா சாப்பிட்டு திருப்தி இருக்குது. அது ராகி மாவு, கம்பு, அப்புறம் கொள்ளு, இது கருப்பு கவுனி அரிசி இதெல்லாம் போட்டு தானே நான் வந்து அரைச்சி பவுட்ராக வச்சுருந்து கஞ்சி கஞ்சி குடிச்சிட்டு இருந்தேன். அந்த இதில் தான் செஞ்சேன். வெறும் ராகி மாவில் நான் செய்யலை. அது டேஸ்ட் நல்லா இருந்துச்சு டிஃப்ரெண்ட்டாக. ஸோ அதுதான் இன்றைக்கி சாப்பிட்டோம் எல்லாருமே. நல்லா டேஸ்ட்டாக அந்த கருவாட்டு குழம்பு உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சுக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து சாப்பிட்றேன். ஏன்னா அந்த புரட்டாசி மாதத்துக்கு சாப்பிடக்கூடாதுன்ட்டு விட்டுட்டாங்களா. இப்போ நாங்கள் தீபாவளி வருது, தீபாவளிக்கும் சாப்பிட மாட்டோம். அதுக்கு முன்னாடி வீடு வாசலாம் சுத்தம் பண்ணிட்டாக்கா சாப்பிட முடியாது. சரி இன்றைக்கி வந்து செஞ்சு சாப்பிட்றலான்னு தோணுச்சு. அதனால தான் கருவாட்டு குழம்பு வச்சேன். எனக்கு ரொம்ப நாளாச்சு நான்வெஜ் கூட சாப்பிடணும். தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான்வெஜ் வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.